எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வசனம் ரொம்ப அருமையான ஒரு வசனம், எனக்கு ரொம்ப பிரியமான வசனம். ரூத் என்ற புஸ்தகத்திலே, வேத புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே இதை வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ரூத் என்ற பெண் மோவாபிய பெண், மோவாபிய கடவுளை வணங்கி வந்தவள். அந்த இடத்துல நகோமி என்ற ஒரு தேவனுடைய மனுஷி, இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்தவள், அவள் குடும்பத்தோடு அங்கே இருக்கிறா. அவள் கணவன் மரித்து போனான், பிள்ளை மகன் மரித்து போனான். இந்த பெண் அவளுடைய மாமியுடைய செயலை கண்டாள். அவன் என்ன செய்தாளாம்? தேவனை பற்றி கொண்டாள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை அந்த மாமியாராகிய நகோமி பற்றி கொண்டாளாம். ஆகவே ரூத் அதை பார்த்து, என்ன விசுவாசம், என்ன நம்பிக்கை, இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் பக்தியாக இருக்கிறாங்களே, எங்களெல்லாம் அன்பாக நடத்துகிறாங்களே. மாமியார் மாறே, கர்த்தர் உங்களுக்குள்ளே இருப்பாரானா உங்களுடைய வாழ்க்கை தலைகளாய் மாறும். கடுமையான வார்த்தை, கடுமையான செயல்களிலிருந்து உங்களை கர்த்தர் மீட்டெடுத்து ஆண்டவருடைய பிள்ளையாக மாற்றுவாரானால் எத்தனையோ ரூத் இன்றைக்கு ஆண்டவருக்குள்ளே வர முடியும். உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடுங்கள். இந்த மோவாபிய பெண் ரூத் மாமியாராகிய நகோமியின் வாழ்க்கையை பார்த்தார்கள். பார்த்து என்ன செய்தாள்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வந்துட்டார். அந்த அம்மா ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி எப்போ பார்த்தாலும் பக்தியாக இருந்ததை பார்த்து மருமகள், மகளல்ல மருமகள், இன்னைக்கு மருமக்கள் மாறே எல்லாம் கேட்டு உங்களுக்குள்ள இந்த சண்டை இருக்குதா, பிரிவினை இருக்குதா, குறை சொல்கிறீங்களா, எப்போ பார்த்தாலும் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்களா, மாமியாரை விட்டு வெளியே வந்துடலாம், அவங்க எப்படியும் போட்டும், கெட்ட காரியங்களை போதிக்கிறீங்களா? அப்படி இல்லை. இந்த நகோமியும் ரூத்தும் இணைந்தாங்க ஒரே தாயும் மகளும் போல. காரணம் இயேசுவின் அன்பு, தேவனுடைய அன்பு, தேவாதி தேவனுடைய அன்பு. அந்த அன்பு அவள் கண்டு கொண்டாள், ரூத் கண்டு கொண்டாள். ஏழை குடும்பம், சாப்பிட்றதுக்கு அடுத்தாப்புல என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனால் இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம்? ரூத் 2:12 இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் நீ அடைக்கலமா வந்திருக்கிற மகளே, ஆனால் உனக்கு நிறைவான பலன். என்னாச்சு? ஒரு சாப்பாடு கூட கிடையாது. குடிசையில் இருக்கிற ரூத்து ஒரு பெரிய செல்வந்தனுடைய மனைவியானார். போவாஸ் என்று நிறைய வயல்கள் அவனுக்கு சொந்தம். அப்படிப்பட்ட மனுஷனுக்கு அவள் மனைவியானாள். இது கர்த்தரால் மட்டும்தான் செய்ய முடியும். உங்களை வாழ்க்கையை மாற்றுவார். நீங்கள் மாமியாரோட சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? மருமக்கள் மாறே உங்களுடைய மனம் திரும்புங்கள், உங்களுடைய இருதயத்தை திருப்புங்க, இயேசுவண்டை திருப்புங்க, செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வாருங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதே போல மாமியார் மாறே, உங்களுடைய மருமக்கள் மாறே பிள்ளைகளாக நடத்த, ரூத்த மகளாக நடத்தினாங்க அந்த நகோமி. அதனால் பாருங்க, அந்த மருமக அவ்வளவு ஆசீர்வாதமாக இருந்தா, மருமகள் ஆனால் ஆசீர்வாதமாக இருந்தா. உங்கள் குடும்பத்தில் இருக்க சண்டைகள், சமாதான குறைவு எல்லாம் இன்றைக்கு மாறணும். நகோமியும் ரூத்தும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டார்கள். அதே ஆண்டவரை நீங்கள் பற்றி கொள்வீர்களானால் உங்கள் வீட்டில் இருக்கிற பிரிவினை, கசப்பு எல்லாம் மாறும், சமாதானம் வரும், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வரும், இல்லாமல் எல்லாம் மாறும். இன்றைக்கு அது உங்களுக்கு கர்த்தர் செய்ய போகிறார். நம்ம ஆண்டவரிடத்தில் நம்ம அர்ப்பணிப்போமா? விசேஷமாக மாமியார் மருமகள் எல்லாம் வாங்க, ஆண்டவருடைய பாதத்தில் அழுங்க, உங்களுடைய குறைவெல்லாம் அறிக்கையிடுங்க. கர்த்தருக்கு பிரியமானவளாய் வேதம் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரை தேடுங்க. அப்பொழுது உங்கள் வீட்டில் சமாதானம், சந்தோஷம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கும். ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, என்னென்ன மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை இருக்குதோ, குழப்பம் இருக்குதோ, ஒருவரை ஒருவர் கடிந்து பட்சித்து கொண்டிருக்கிறார்களோ, துர்மார்க்கமாய் நடக்கிறார்களோ, பிசாசின் காரியங்களை செய்கிறார்களோ, இன்றைக்கு அவர்களை சந்தியோப்பா. ஆண்டவரே, அந்த மக்களை இழுத்துக்கொள்ளும், மண்டை இழுத்துக்கொள்ளும். Lord, draw them closer to you, மண்டை இழுத்துக்கொள்ளும்ப்பா. மருமகள் மாமியார் அதே போல இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளுக்குள் வரட்டும். ரூத்தும் நகோமியை போல மாற்று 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 உடைய கரங்களை வைத்து ஆசீர்வதியம். அப்படிப்பட்ட மாமியார் மருமகளாக குடும்பங்களை இணைத்து சமாதானத்தால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
நிச்சயமாகவே முடிவு
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.